மணி ஒரு அரசாங்க அதிகாரி, பொதுப்பணித்துறை. சம்பளம் கொஞ்சம், கிம்பளம் அதிகம். அரசை ஏமாற்றி டெண்டர் விடுவது போன்ற காரியங்களில் லட்ச லட்சமாய் சம்பாதித்தான். அவன் என்ன அரசியல்வாதியா கோடி கோடியாய் சம்பாதிக்க? இறுதியில் எல்லாரையும் போல் அவனுக்கு மரணம் வந்தது. இறப்பு யாரையும் விட்டு வைத்தது? இவனை விட்டு வைக்க? சாவுக்கு முன் இறைவனை கெஞ்சினான். இறைவா, எவ்வளவோ பாவம் பண்ணிட்டேன், அதுக்கு பிராயச்சித்தமா எனக்கு அடுத்த பிறவியில் உன் அருகிலே இருக்க அருள் பண்ணு ஆண்டவா, நீயே என் கதி. அவனுக்கு மரணம் சம்பவித்தது. பிரபு ஒரு அரசாங்க அதிகாரி, அறநிலைத்துறை, கொஞ்சம் நியாயமானவன். கிம்பளம் கிடைத்ததும் அது எதுவும் எதிர்பார்க்காமல் தன் கடமையை ஆற்றியவன். யாருக்கும் எதுவும் தானம் தர்மம் செய்ய மாட்டான். மற்றவர் வம்புக்கும் போக மாட்டான். அவனுக்கும் ஒரு நாள் மரணம் வந்தது. பிறந்தவர் ஒரு நாள் இறப்பது நிச்சயம்தானே. kannan கீதையில் கூறுவது இதுதான். பிறந்தவன் ஒரு நாள் இறப்பது உறுதி, அதுபோல இறந்தவன் ஒரு நாள் பிறப்பதும் உறுதி. சாவுக்கு முன் பிரபு இறைவனை கெஞ்சினான். இறைவா, அடுத்த ஜென்மத்திலேயாவது உன் அருகிலே இருக்க அருள் பண்ணு ஆண்டவா, நீயே என் கதி. அவனுக்கு மரணம் சம்பவித்தது. கோவிந்தன் ஒரு அரசு அதிகாரி, தாசில்தார், மிகவும் நேர்மையானவன். அப்படி இருப்பது கடினம்தான். இருந்தும் அப்படிதான் இருந்தான். தானம் தர்மம், மற்றவர்களுக்கு முடிந்த அளவு உதவி செய்வது, ஆற்றும் பணியில் உண்மையாக இருப்பது அவனது கோட்பாடு. அவனுக்கும் ஒரு நாள் மரணம். எவரையும் இடுகாடு ஒரு நாள் அழைப்பது சர்வ நிச்சயம்தானே. சாவுக்கு முன் இறைவனை கெஞ்சினான். இறைவா, அடுத்த ஜென்மத்திலேயாவது உன் அருகிலே இருக்க அருள் பண்ணு ஆண்டவா, நீயே என் கதி. அவனுக்கும் மரணம் சம்பவித்தது. யமப்பட்டினம் மூவரின் ஆத்மாவையும் யமலோகத்தில் சித்திரகுப்தன் மூவரின் கணக்கையும் படித்தான். யமன் அது கேட்டு தீர்ப்பு கூறினான். யமன் மணியின் பக்கம் நோக்கினான். மணியின் ஆத்மாவை பார்த்து கூறினான், நீ நிறைய பாவம் செய்திருக்கிறாய், அதர்ம நெறியில் போயிருக்கிறாய், அரசையும் மக்களையும் ஏமாற்றியிருக்கிறாய். அதனால் பூதங்கள் சித்திரவதை செய்தும் அசிபத்திரம் நரகத்திலும் அக்னிகுண்டம் நரகத்திலும் நூறு ஆண்டுகள் வாடுவாய். பின் உன் கடைசி கால இறை பிரார்த்தனையால் மீண்டும் பூலோகத்திற்கே சென்று பிறப்பாய். அதுவும் ஒரு நரகம்தான். அங்கு பூரி ஜெகநாதன் கோயில் அர்ச்சகனாக இறைவன் பிரதிபிம்பத்தின் முன் ஆராதனை செய்வாய். செல், இப்போதே இவனை அசிபத்திரம் நரகத்தில் எரியுங்கள். பின்னர் பிரபுவின் ஆன்மாவை பார்த்து தீர்ப்பு சொன்னான். நீ பாவங்கள் நிறைய செய்யாவிட்டாலும் புண்ணிய காரியங்கள் எதுவும் செய்யவில்லை. எனவே நீ சொர்க்கலோகம் செல்ல தகுதியற்றவன். இருப்பினும் உன் கடைசி கால இறை பிரார்த்தனையினால் மீண்டும் பூலோகத்திற்கே சென்று பிறப்பாய். அங்கு காஞ்சிபுரம் பெரிய கோயிலில் வாயில் காப்பானாக நீ பிறப்பாய், அங்கேயே இருப்பாய் என்று கூறினார். தினமும் இறைவனை காணும் பாக்கியம் கிடைக்கும். உன் விருப்பப்படி ஆராதனை செய்வாய். கடைசியாக யமதர்மன் கோவிந்தன் பக்கம் திரும்பினான். நீ நிறைய புண்ணியங்கள் செய்திருக்கிறாய், ஆனால் நீ சொர்க்கலோகம் சென்று அங்கு சுகத்தை அனுபவிப்பாய். பின்னர் நூறு ஆண்டுகள் கழித்து மீண்டும் பூலோகத்தில் பிறப்பாய். உன் கடைசி கால இறை பிரார்த்தனையினால் காட்டு மன்னார் கோயில் அருகே உள்ள ஒரு கோயில் அர்ச்சகராக இறைவன் பிரதிபிம்பத்தின் முன் ஆராதனை செய்வாய். செல், யாரெங்கே இவனை சொர்க்கலோகத்திற்கு அழைத்துச் செல்லுங்கள். மீண்டும் பூலோகம். யமதர்மனின் ஆணைப்படி மணி, பிரபு மற்றும் கோவிந்தன் பூலோகத்தில் வந்து அவரவர் தலைவிதிக்கேற்ப பிறந்தனர். மணி பூரி ஜெகநாதன் கோயில் அர்ச்சகனாக, பிரபு காஞ்சிபுரம் பெரிய கோயிலின் வாயில் காப்பானாக, கோவிந்தன் காட்டுமன்னார் கோயில் அருகே உள்ள ஒரு கோயில் அர்ச்சகனாக பொறுப்பேற்று கொண்டார். மணி பூரி ஜெகநாதன் கோயில் அர்ச்சகனாக இறைவன் அருகிலிருந்தும் மணி உலக சுகத்திற்கு ஆசைப்பட்டான். அதை அடைய காசு பணத்திற்கு அலைந்தான். ஆனால் வரும் யாத்ரீகர்களிடம் அர்ச்சனை பண்ணுகிறேன், ஆராதனை பண்ணுகிறேன் என்று சொல்லி பணம் பிடுங்கினான். பிரபு காஞ்சிபுரம் பெரிய கோயிலில் வாயில் காப்பானனாக இருந்த பிரபு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இறைவனை தரிசித்து உண்மையையே பேசி சில்லறை வாங்காமல் காலத்தை கழித்தான். கோவிந்தன் காட்டுமன்னார் கோயில் அருகே உள்ள ஒரு கோயில் அர்ச்சகனாக பொறுப்பேற்ற கோவிந்தன் ஏழ்மையாக இருந்தான். ஆனால் உண்மையான பக்தியுடன் இறைவனை தொழுதான். வரும் பக்தர்களை அன்புடன் வரவேற்று ஆர்வமுடன் ஆராதனை செய்தான். காசு பணத்தில் உலக சுகத்தில் ஆசை இல்லை. மூவரின் காலமும் முடிந்தது. வேறு வேறு காலகட்டத்தில் யமப்பட்டினம் மூவரின் ஆத்மாவையும் யமலோகத்தில் வேறு வேறு காலகட்டங்களில் சித்திரகுப்தன் மூவரின் கணக்கையும் படித்தான். யமன் அது கேட்டு தீர்ப்பு கூறினான். பூரி ஜெகநாதன் கோயில் அர்ச்சகராக மணி இறைவன் அருகிலிருந்தும் பாவங்கள் செய்ததால் மீளாத நரகம். காஞ்சிபுரம் பெரிய கோயிலில் வாயில் காப்பானனாக இருந்த பிரபு இறைவனை தரிசித்து புண்ணியம் செய்ததால் அவனுக்கு திருப்பதி கோயில் அர்ச்சகராக ஒரு வாய்ப்பு. அங்கேயும் அவன் நல்ல காரியங்கள் செய்தால் மேலும் உயர ஒரு சந்தர்ப்பம். காட்டுமன்னார் கோயில் அருகே உள்ள ஒரு கோயில் அர்ச்சகராக பொறுப்பேற்ற கோவிந்தன் உண்மையாக இறைவனுக்கு தோத்திரம் செய்ததால் அவனுக்கு இறைவனடி. பகவத்கீதையில் kannan கூறுகிறார், நல்லதை செய்யும் எவனுக்கும் தீய முடிவு ஏற்படுவதில்லை என்பதால் அவனுக்கு இவ்வுலகிலோ இதன் பிறகோ அழிவில்லை. அதனால் மீண்டும் அடையும் பிறவிகளில் முற்பிறவிகள் அவனுடையதாக இருந்த பிரம்ம அறிவின் தொடர்பால் விட்ட இடத்திலிருந்தே அவன் முழுமையாக வெற்றியை நோக்கி மீண்டும் உழைக்கிறான் அல்லது அழிவை நோக்கி செல்கிறான். இதுவே கீதையில் kannan கூறியது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. மேலும் நாளை உங்களை வேறு ஒரு ஆன்மீக கதையில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
नजरिया लागे नहीं कहीं और। न।